அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் திருச்செந்தூர் முருகனை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை நீங்க தினமும் சொல்லி பாருங்க. கண்டிப்பாக இது உங்க வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். அதனால முழு நம்பிக்கையோட முருகப்பெருமானை நினைத்து மனமுருகி வேண்டி உங்களுடைய குறைகளை சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில எந்த விதமான தடைகள் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அத்தனை கஷ்டங்களும் நீங்கி முருகப்பெருமான் நீங்க கேட்ட வரத்தை நிச்சயமாக கொடுத்து அருள் புரியத்தான் போகிறார். முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாகவே கிடைக்கும். சரிங்க, இப்போ அதை பத்தின முழு தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். இப்பதான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம் வாங்க நண்பர்களே. நம்ம வாழ்க்கையில நம்ம வந்து ஏதாவது ஒரு வெற்றி அடையணும், சாதிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா நம்மளும் அதற்கான முயற்சிகள் செய்கிறோம், அதற்காக உழைக்கிறோம். ஆனா ஏதாவது ஒரு வகையில மாறி மாறி நம்மளுக்கு கஷ்டங்கள் வரும்போது நம்மளுடைய நம்பிக்கை கொஞ்சம் இழக்கிற மாதிரி ஆகுது. ஆனாலும் நம்ம நம்பிக்கையை என்னைக்குமே மனம் தளர விடாமல் நம்ம முழு முயற்சியோட நம்மளுடைய கடமையை நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான பலன் கடவுள் நிச்சயமாக ஒரு நாள் இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு நாள் கிடைக்கத்தான் போகிறது. அதனால நீங்க எப்பவுமே ஒரு கஷ்டம் வரும்போது சோர்ந்து போகாம மனதை தளர விடாமல் நீங்க முழு நம்பிக்கையோட முழு பக்தியோட உங்களுடைய கவ கவலைகள் எதுவோ அதை நீங்க முருகப்பெருமான் கிட்ட சொல்லி நீங்க வழிபட்டு பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய கவலைக்கு அவர் நிச்சயமாக தீர்வை கொடுப்பார். உங்களுடைய மனதிற்கு அவர் தெளிவை கொடுப்பார். உங்க மனதில் இருக்கிற எந்த விதமான குழப்பங்களாக இருந்தாலும் நிச்சயமாக அதை அவர் தீர்த்து வைப்பார். சரிங்க, இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா தினமுமே காலையில எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில இருந்துட்டு நீங்க என்ன பண்ணுங்க, முருகப்பெருமானுக்கு ஒரு தீபம் ஏற்றி வைத்துட்டு கூட நீங்க இதை சொல்லலாம். எந்த வழிபாடு பரிகாரம் செய்தாலும் சரி முழு நம்பிக்கையோட நீங்க செய்யுங்க. அப்பந்தான் அதற்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கும். சரிங்க, இப்போ நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா முருகப்பெருமானுக்கு தினமுமே நீங்க இந்த மந்திரத்தை சொல்லலாம். அப்படி தினமும் சொல்ல முடியலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்க முருகப்பெருமானுக்கு முக்கிய நாள் அப்படின்னா அவருடைய செவ்வாய்க்கிழமை நாள் தான். ஏன்னா செவ்வாய் கிரகத்துடைய அதிபதியே முருகப்பெருமான் தான். அதனால செவ்வாய்க்கிழமையில சொல்லலாம். அப்புறம் சஷ்டி விரதம், வளர்ப்பிறை சஷ்டி தேய்பிறை சஷ்டியில சொல்லலாம். அப்புறம் கிருத்திகை நட்சத்திர விரதம் அந்த நாட்கள்ல சொல்லலாம். இல்லைன்னா உங்களுக்கு எப்பெல்லாம் மனசு சங்கடத்துல இருக்கிறதோ நீங்க தாராளமா சொல்லலாங்க. சரிங்க, இப்போ நம்ம என்ன திருச்செந்தூர் முருகனுடைய ஒரு மந்திரம் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துடலாம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகா சேனாய தீமகி தன்னோ சுப்பிரமணிய பிரச்சோதயாத்.
ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சுப்பிரமணிய பிரச்சோதயாத். இந்த ஒரு ஸ்லோகத்தை நீங்கள் தினமும் ஒரு முறையாவது சொல்லுங்க. உங்களுக்கு எப்ப சொல்லணும்னு தோணுதோ ஒரு முறையாவது சொல்லிடுங்க. சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. உங்களுடைய எல்லா தடைகளும் நிச்சயமாக நீங்கி நீங்க என்ன வரம் கேட்கிறீங்களோ கண்டிப்பாக அதை கொடுப்பார். என்ன சிறிது காலதாமதம் ஆகலாமே தவிர நீங்க கேட்ட வரத்தை சரியான காலம் வரும்போது உங்களுக்கு நல்லதாகவே அவர் கொடுத்து அருள் புரிவார். அதனால என்னைக்குமே முழு நம்பிக்கையோட நம்ம எதை செஞ்சாலுமே சரி, கண்டிப்பாக அதற்கான பலன் நிச்சயமாக நமக்கு கிடைக்குங்க. அதனால முடிந்தால் தினமும் சொல்ல பாருங்க. ஒரு முறையாவது தினமும் சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. முருகப்பெருமான் கிட்ட உங்களுடைய எல்லா கவலைகளையும் வச்சுட்டு நீங்க உங்களுடைய கடமையை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய எல்லா விதமான குறைகள், எல்லா விதமான வாழ்க்கையில இருக்கிற தடைகள் அனைத்தையும் போக்கி உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்லதை நிச்சயம் அவர் நடத்தி அருள் புரிவார். முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக நமக்கு நிச்சயம் கிடைக்கும்.